வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம ரெகுலராக நம்ம ஆய்வு ஜாதகம் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி இந்த பதிவில் வந்து actor நடிகர் விஜய் அவங்களுடைய இளைய தளபதி விஜய் அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம ஆய்வுக்காக எடுத்துருக்குறோம். ஏன்னா இவங்க வந்து நேற்று கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த அரசியலோட பயணம் இவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதுக்காக நம்ம இந்த ஜாதகத்தை எடுத்துருக்குறோம். எனக்கு நிறையா குருமார்கள் ஆய்வு பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்டை இதில் சொல்கிறேன், ஓகேங்களா? அதே போல் நம்ம நிறையா வந்து பலன் சொல்கிறதுக்கான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அதாவது ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது ஜோதிடத்தில் அடிப்படை தெரிஞ்சவங்களுக்கும் ஜோதிட ஆர்வம் உள்ளவங்களுக்கும் பலன் சொல்ல தேவையான வீடியோ எல்லாமே நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன். தசாபுத்திக்கு தனியாக பலன், அதுபோல் வந்து கிரக சேர்க்கைக்கு தனியாக பலன், திருமண பொருத்தம் சார்ந்த தனியாக பலன் அப்படின்னு பிளேலிஸ்ட்டு தனித்தனியாக இருக்குது. அது உள்ளே போய் உங்களுக்கு தேவையான வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம ஷேர் பண்ணும்போது கடவுள் நம்மளுக்கு இன்னொரு விஷயத்த கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நல்ல விஷயமா இருக்கும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஒரு புது புது விஷயங்கள் கிடைச்சிட்டு இருக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம இந்த ஜாதகத்துக்கு வருவோம். அதாவது நம்ம இந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணுறோம். ஆய்வு பண்ணும்போது இந்த கிரக அமைப்புகளில் எவ்வளோ பேர் பிறந்திருக்கலாம்ல, எல்லாருக்குமே இது போல் இந்த வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்களா? இப்போ ரஜினிகாந்த் பிறந்த ஜாதக அதே காலகட்டத்தில் நிறையா எத்தனை லட்சம் பேர் பிறந்திருக்கலாம். விஜய் பிறந்த காலகட்டத்தில் எத்தனை லட்சம் பிறந்திருக்கலாம். இப்போ நான் பிறந்த காலகட்டத்தில் எவ்வளோ பேர் பிறந்திருக்கலாம். இப்போ எல்லாருமே அவங்கவுங்களோட இந்த ஜாதக இந்த கிரக அமைப்பு உள்ளவங்களாம் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல, சொல்ல முடியல இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களுடைய சூழல், அவங்க வளர்ந்த விதம், அவங்களுடைய அம்மா அப்பாவோட நாலேஜ், அவங்க அதுக்காக செய்த முயற்சிகள், அதுதான் அவங்கள வளர்க்குங்க. அதுதான் காலதேச வர்த்தமானு சொல்கிறோம். ஒரு ஜாதகத்தில் இருக்கிற இப்படி கிரக அமைப்பு இருந்தால் இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது ஜோதிடத்தில். அதனால் அந்த ஜாதகம் அவங்க அந்த முயற்சிக்காக எவ்வளோ பாடுபட்டாங்க அப்படின்றதும் அப்போ ஒரு அந்த ராசியை வச்சு தான் சொல்கிறோம். அந்த ராசி வந்து ஒரு கடகராசி அப்படின்னா கடகராசியில் பூச நட்சத்திரம் இருக்குது, ஆயிலை நட்சத்திரம் இருக்குது, புனர்பூசம் இருக்குது. அவங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ அதுக்கேற்றபடி அவங்களுடைய தசாபுத்தி மாறிடும். ஆனால் ராசி ஒன்றா இருக்கும், தசாபுத்தி மாறிடும். அந்த தசாபுத்தி மாறும்போது அவங்களுடைய வளர்ச்சி வேறு மாதிரி இருக்கும். அதனால் பொதுவாக ஒரு கிரக சேர்க்கையை வச்சு, பொதுவாக ஒரு ஜாதகத்தை வச்சு இந்த ஜாதகம் இப்படி ஜெயிச்சது, உங்கள் ஜாதகம் இது போல் இருக்குது ஜெயிச்சிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்ல வரேன். அது அந்த காலதேச வர்த்தம், அவங்க வளர்ந்த சூழலும் அவங்களுடைய நாலேஜ், அவங்க அந்தந்த விஷயத்துக்காக செய்கிற முயற்சிகளில் தான் அந்த ஜாதகம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகத்தில் இருக்கிறது கொடுப்பனை, அவங்க அதை எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றதான் அவங்களுடைய முயற்சிங்க, ஓகேங்களா? அப்போ அந்த தசாபுத்தியும் சம்மதிக்கும் போது கோச்சாரமும் நல்ல இடத்துல வரும்போது அவங்க வாழ்க்கையை வந்து வெற்றி பயணமாக இருக்குது, ஓகேங்களா? அந்த லெவலில் நீங்கள் நம்ம விஜய் அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறோம். இது வந்து நம்ம வெப்சைட்டில் எடுத்த ஜாதகம் தான். நம்மளுக்கு அதில் கொடுத்த டைம் தான் 22/6/1974 மதியானம் 12 மணிக்கு நீங்கள் ஷார்ப்பாக கொடுத்துருந்தாங்க.
இப்போ அப்போ கிரக நிலை பார்க்கும்போது அவர் கன்னியா லக்கணம், கடகராசி, 3ல் ராகு, 6ல் குரு, 10ல் 9ல் சுக்கிரன் கேது, 10ல் வந்து சூரியன் புதன் சனி மாந்தி, 11ல் சந்திரன் செவ்வாய். இதுதான் கிரக நிலை. இப்போ இவங்களுக்கு வந்து இப்போ இவங்க நடிகராக இருக்கிறாங்க. நடிகராக இருந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னும் போது நம்ம எப்பயுமே வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை வந்து நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற போல தான் அதுக்கான காரணத்தை சொல்கிறோம். அப்போ நம்ம வரப்போகிற ஜாதகத்துக்கு அப்படி இருக்குதான்னு பார்த்து சொல்லலாம். ஓகேங்களா? இவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு இவங்க அதுக்காக நல்லா முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தான். இப்போ அவங்க சந்திரன் வந்து பூசம் நட்சத்திரம் பிறக்கும் போதே சனி தசையில் பிறந்திருக்கிறாங்க. சனி பகவான் 10ல் இருந்திருக்கிறாரு. அப்போ அடுத்தது வந்து புதன் திசை. அப்போ சனி திசை முடிஞ்சு புதன் திசை வரும்போது அவங்க வந்து சினிமாவுக்குள்ளே வந்திருக்கிறான். அப்போ புதன் திசை வந்து லக்னாதிபதியே அவர் புதன் வந்து ஆட்சியாக இருக்கிறார். புதன் ஆட்சியாக இருக்கார். 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற சூரியன் கூட இருக்கிறாரு. குருவோட பார்வையில் இருக்கிறார். குருவோட பார்வையிலையும் இருக்கிறார். அப்போ இந்த இடம் வந்து அவருடைய லக்னாதிபதி பலமாயிட்டார். அவரும் வந்து ஆட்சியாக இருக்கிறாரு. திக்பலம் பெற்ற சூரியன் கூட இருக்கிறாரு. இந்த அமைப்பு எல்லாமே அவருக்கு அந்த புதன் திசை, அந்த மிதுனம் அப்படின்றதான் நமக்கு அந்த கலை சம்பந்தப்பட்ட இடம் புதனும். அப்போ இந்த காலகட்டத்தில் புதன் திசையில் அவர் உள்ளே வந்திருக்கிறாங்க. புதன் திசை ஃபுல்லாக முடிஞ்சு அடுத்து கேது திசை, இப்போ நடக்கிற அந்த சுக்கிர திசை, இப்போ நடக்கிறது சுக்கிர திசையில் குரு புத்தி, சுக்கிர திசையில் குரு புத்தி. அப்போ இவங்க வந்து ஃபஸ்ட்டு கலை உலகத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா 5ஆம் இடம் தாங்க. 5ஆம் இடம் தான் வந்து கலை, அதாவது சினிமா அப்படின்னு சொல்கிறோம். 5ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு போய் அவர் லக்னாதிபதி கூட சேர்ந்துட்டார். அவர் திக்பலம் கெட்ட சூரியன் கூட சேர்ந்து இவருக்கு தொழில் அப்படின்ற 10ஆம் இடத்து கூட இருந்துட்டார். 5ஆம் இடம் 10ஆம் இடம் சேர்ந்து போச்சு. அங்கேயே லக்னாதிபதி இருந்தார். அப்போ அவர் அதை வந்து தொழிலாக எடுக்கும்போது அவர் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சாங்க. ஏன் இப்படி இவங்களுடைய வளர்ச்சி இப்படி இருந்தது, எல்லாருக்கும் இப்படி இருக்கும்ல, ஏன் இப்படி இருந்ததுன்னா இவங்களுடைய முயற்சி ஸ்தானம் அப்படின்ற இடத்துல ராகு இருக்காங்க. உபஜயஸ்தானங்கள் 3, 6, 10, 11. இந்த உபஜயஸ்தானங்களில் ராகு இருக்கும்போது மிகப்பெரிய வளர்ச்சி கொடுங்க. அந்த ராகுவோட தசை புத்தி இதெல்லாம் இந்த புத்தி வரும்போது இதெல்லாம் நான் ராகு அப்படின்றது 3ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு ப்ளஸ். அந்த 3ஆம் இடத்த அதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க. 3ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் வந்து நீசமாயிட்டார். ஆனால் அவர் அந்த சந்திரன் இருக்கிற பூச நட்சத்திரத்தே இருக்கார். ஆட்சி பெற்ற கிரகம் கூட வந்து நீச கிரகம் சேரும்போது அது வந்து அந்த நீச பங்கம் ஆயிடுது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த 3ஆம் இடமும் கொஞ்சம் அவங்க வந்து பலமாயிடுதுங்க. 11ஆம் அதிபதி அப்படின்னும் போது தான் சந்திரன். 11ஆம் இடம் தான் நம்ம அனுபவிக்கிற சந்தோஷங்க. 11ஆம் இடம் சந்திரன் வந்து இங்கே ஆட்சியாக இருக்கிறார். அந்த சந்திரன் தான் வந்து கூட்டத்தை குறிக்கிற கிரகம். உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து கூட்டம் நிறையா மக்கள் தொடர்பு, மக்கள் கூட இருக்கணும்னா சந்திரன் வந்து நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு கூட்டம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்கிறோம். சனி அப்படின்றது அந்த பொதுமக்கள், அது கூட்டமாக இவங்களுக்கு வரணும்னா அந்த சந்திரன் நல்லா இருக்கணும். சந்திரன் தான் வந்து கூட்டத்துக்கு காரண கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இவங்களுக்கு 3ஆம் இடம்ன்ற அந்த முயற்சி ஸ்தானம் நீசமானாலும் அது நீச பங்கமாகி அந்த 3ஆம் இடத்துல இருக்கிற ராகும் பலமாயிடுச்சு. அந்த இவருடைய முயற்சி வந்து சாதாரணமாக இருக்காதுங்க. எந்த எஃபர்ட் போட்டாலும் சிறப்பாக போடுவாங்க. 3ஆம் இடம் அப்படின்ற கிரகம் வந்து பலமாக இருக்கிறதால அவர் 11ல் சேர்ந்தாலும் அவர் முயற்சி எல்லாம் அவருக்கு லாபமாக வந்து சேர்ந்தது அப்படின்றது. ஒரு இந்த சாதாரணமாக கன்னியா லக்கணத்துக்கு ஒரு விஷயம் வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சுப்பாங்க. ஒரு விஷயம் வந்து ஈஸியாக புரிஞ்சிக்கிற தன்மை அதுங்க. அவருடைய முயற்சி பண்ணும்போது ஒரு ஆக்டிங் ஆகட்டும், ஒரு டான்ஸ் ஆகட்டும், எதாக இருந்தாலும் வந்து ஒரு எளிமையாக புரிஞ்சிக்கிற தன்மை வந்து எப்பயுமே இந்த கன்னியா லக்கணத்துக்கு ஒரு விஷயத்தை எப்படி ஈஸியாக செய்யலாம், எப்படி வந்து சொன்னால் அடுத்தவங்களுக்கு புரியும், எப்படி ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கலாம் அப்படின்றது இந்த கன்னியா லக்கணத்துக்கே அதிகங்க. அந்த லக்னாதிபதியே போய் அந்த புதன் வீட்டிலே திரும்ப ஆட்சியாக இருக்கிறாரு. அது வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. அதுக்கு குருவோட பார்வை வேற இருக்குது பாருங்க, குருவோட பார்வையும் இருக்குது. இது எல்லாமே தான் இவங்களுக்கு அவங்க அந்த சினிமா வாழ்க்கையில் ஜெயிக்க வச்சுதுங்க. இப்போ இந்த அரசியல் வாழ்க்கைக்கு வருவோம். அரசியல் அப்படின்னும் போது நம்ம முன்னாடியே சொன்ன போல் 10ஆம் இடம் அப்படின்றது தொழில், அதுக்கு 12ஆம் இடம் தான் சூரியனோட கர்மான்னு சொல்கிறோம். அந்த 12ஆம் இடம் சூரியன் தொடர்பானும், 10ஆம் இடத்துக்கு கூட சாதாரணமாக வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் சூரியன் தொடர்பாகணும்னு சொல்கிறோம். இந்த 12ஆம் இடம் அப்படின்றது 12ஆம் இடமும் கேதுவும் வந்து சூரியனோட கர்மாவை சொல்லும். அரசு, அரசாங்கம், அரசியல் இது சம்மந்தப்பட்டதை சொல்லும். அப்போ இவங்க ஜாதகத்தில் லக்னாதிபதியே போய் 10ஆம் இடத்துல இருக்கிறார் ஒரு பாயிண்ட்டு. அவரு கூட வந்து சூரியன் இருக்கிறார். சூரியன் இருக்குது. அப்போ 10ஆம் இடத்துலேயே சூரியன் இருக்கிறது அது வந்து அரசியல் வர்றதுக்கான காரணம். 12ஆம் அதிபதியே ஆயிட்டார். இந்த சூரியனும் வந்து 12ஆம் அதிபதியே ஆயிட்டார். 12ஆம் இடம் 10ஆம் இடம் லக்னாதிபதி தொடர்பாயிட்டாருங்க. அந்த அதில் வந்து உயர்ந்த நிலையில் வரணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த 5ஆம் இடமோ, 5ஆம் இடம் வந்து தான் அரசியலுங்க. 5ஆம் இடம் அரசியல், 5ஆம் இடம் தான் கலை. அப்போ 5ஆம் அதிபதியும் அங்கேயே இருக்கிறார் பாருங்க. அப்போ 12ஆம் இடம் அப்படின்ற அந்த சூரியனோட கர்ம பதிவை சொல்கிற இடம், அரசியல் என்ற சூரியனை குடிக்கிற கிரகம், இவருடைய லக்னாதிபதி 10ஆம் அதிபதி, அதுபோல் 9ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, இவங்க எல்லாமே இந்த ஒரே ராசி கட்டத்தில் இருக்கிறாங்க. இருக்கிறத அப்படின்றது குருவோட பார்வையும் இருக்குது. குருவோட பார்வையும் இருக்கும்போது கண்டிப்பாக இதில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அது ஏன் இப்போ தான் வந்தாங்க, இவ்வளோ காலங்கள் இருக்குல்ல, ஏன் இப்போ வந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து அவங்களுக்கு சுக்கிர தசையில் குரு புத்தி நடக்குதுங்க. அப்போ குரு வந்து 7ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி அப்படின்னும் போது தான் அப்போ இப்போ வந்து 7ஆம் இடம் தான் வந்து சனி பகவான் வந்து காரக கிரகம், 7ஆம் இடம் தான் நம்ம அடுத்தவங்களோட தொடர்பு கொள்றதுங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்றத இவங்க ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த குரு புத்தி அப்படின்னும் போது இந்த குரு புத்தி வந்து இவங்க பார்க்குறதால குரு புத்தி ஆரம்பித்து குரு வந்து எந்த கிரகத்தெல்லாம் தொடர்பு இருக்கும்போது அப்போ இந்த இடம் வந்து வலுப்பெறுது அப்படின்னு சொல்கிறோம். அந்த இடம் வலுப்பெறும்போது கண்டிப்பாக அதுக்கான இந்த இடம் 10ஆம் இடம் வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்பு. அப்போ அந்த குரு புத்தி முடிஞ்ச உடனே சனி புத்தி வரப்போகுதுங்க. சனி பகவான் திரும்ப அந்த 10ஆம் இடம் அப்படின்ற இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடம் அப்படின்றது திரும்ப அவருடைய தொழில். இப்போ இந்த காலகட்டத்தில் அரசியலில் வந்ததால் இந்த 10ஆம் பாவம் அப்படின்றது பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கறது, ஒரு நல்ல பதவியை கொடுக்கறது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த குருவோட தசா புத்தி நடந்து இந்த இடத்துக்கு பார்வை இருக்குது. அதே போல் வந்து இப்போ அடுத்து நடக்க போகிறது இந்த சனி புத்தி. கோச்சார குருவும் வந்து இந்த இடத்துல ஒரு வருஷம் இருக்கும், அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த இடத்துல வந்துடும். அப்போ இந்த தேர்தல் நம்ம சட்டமன்ற தேர்தலும் வரும். அப்போ வந்து இவங்களுடைய இவங்க இந்த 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 குரு புத்தியில் இருக்கிற இந்த குரு புத்தி காலகட்டத்தை எப்படி வந்து அந்த மக்களை அணுகிறாங்களோ அதுக்கேற்றபடி இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம். ஏன்னா 5ஆம் இடம் அப்படின்ற அரசியல் அப்படின்ற தொடர்பும் திக்பலம் கெட்ட சூரியன் கூட இருக்குது. லக்னாதிபதியும் அங்கேயே ஆட்சி உச்சமாக இருக்கிறாரு. அதை வந்து குரு பார்க்குறாரு. இந்த இடம் வந்து கரெக்டாக அந்த எலெக்ஷன் காலகட்டத்தில் இயங்க போகுது. அதனால் இந்த காலகட்டங்கள் அவருக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை எப்படி பயன்படுத்திக்க போகிறாங்கன்றது இப்போ நடக்கிற குரு புத்தியில் அவர் எப்படி உருவாக்கி வைக்கிறாரோ, அந்த செயலை வந்து எப்படி நடைமுறைப்படுத்துகிறாரோ அதுக்கேற்றபடி அவருடைய வெற்றி வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சாதாரணமாக இவருக்கு ஏன் வெற்றி வாய்ப்பு, ஏன் அரசியலாக இருந்தாலும் கலையாக இருந்தாலும் அவங்க வெற்றி பெற்றதுக்கான காரணம் நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்றது எந்த பாவத்துக்கு இருக்கோ அந்த பாவம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், 5ஆம் இடம் தான் வந்து அரசியல், 5ஆம் இடம் தான் கலை, 5ஆம் இடம் தான் வந்து சினிமா துறை. அப்போ 5ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்து அதிபதி, 10ஆம் இடத்து அதிபதி, 5ஆம் இடம் இது. 5ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்து அதிபதி புதன், 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன். இப்போ இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு இல்லைனாலும் இந்த குருவோட தொடர்பு அப்படின்னும் போது இந்த ஜாதகத்தில் இருக்குது. இப்போ இந்த 4ஆம் இடம் அப்படின்றது பதவிங்க. 4ஆம் இடம் லக்கணத்துக்கு 4ஆம் இடம்ன்றது 4ஆம் இடம் பதவி. இதுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் பார்த்தீங்கன்னா இதுக்கு 9ஆம் இடம் சூரியன், இதுக்கு 10ஆம் இடம் புதன். அப்போ 4ஆம் இடத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. இப்போ 4ஆம் இடம் அப்படின்றது தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. அதனால் இந்த காலகட்டங்கள் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் சூரியனும் புதனும் ஒன்றா இருக்குது. நிறையா பேர் ஜாதகத்தில் இருக்கும். அந்த இருக்கிற ஜாதகம் வந்து அது எந்த பாவத்துக்கு அவங்க லக்கணத்தில் எந்த பாவத்துக்கு இருக்கோ அந்த பாவங்கள் வந்து அவங்களுக்கு நல்ல வளர்ச்சியாக இருக்கும். அப்போ அது வந்து எப்போ வளர்ச்சி ஆகணும், அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வரும். அப்போ இவருக்கு 4ஆம் இடம் அப்படின்றத பதவி, உயர் பதவி அப்படின்னா 4ஆம் இடம் வேலை செய்யணும். 4ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் இதெல்லாம் வந்து வேலை செஞ்சீங்கன்னா உயர் பதவின்னு சொல்கிறோம். ஆறாம் இடமும் சேர்த்துக்கலாங்க. 4 6 சாரி 4ஆம் இடம் பதவி, 6ஆம் இடம் அது, அடுத்து 10ஆம் இடம், 11ஆம் இடமும் சேரும்போது இது கூட வந்து 9ஆம் இடம் தான் உயர்வான இடம். இது நம்மளுக்கு நினச்ச போல அமையும். இவருக்கு 4ஆம் அதிபதி குரு இங்கே பார்த்துட்டாரு, அவர் 10ஆம் அதிபதி அங்கேயே இருக்கிறாரு. திரும்ப வந்து இங்கே சனி பகவான் 5ஆம் அதிபதி இருக்கிறாரு. இந்த காரணங்கள் எல்லாமே வந்து இவருக்கு அடுத்த கட்டத்தில் உயர்வான வாழ்க்கை வர்றதுக்கான வாய்ப்பை கொடுக்குதுங்க. இப்போ நடக்கிறது 9ஆம் அதிபதியோட திசை. 9ஆம் அதிபதி யார் நாளத்தில் இருக்காருன்னா அவர் 10ல் இருக்கிற சூரியனோட சாரத்தில் இருக்கார், கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த பாவங்கள் வந்து ஒரே நேரம் இந்த காலகட்டத்தில் கனெக்ட் ஆகிருக்குங்க. இந்த காலத்தில் இந்த 4 6 10 வந்து இந்த குருவோட புத்திலையும் அடுத்து வர சனியோட புத்திலையும் கனெக்ட் ஆகுது. அப்போ இல்லை இப்போ ஆரம்பத்துலேருந்தே கனெக்ட் ஆகி இருந்தது. இப்போ அதுக்கான குரு தசையை சுக்கிர தசையில் குரு புத்தி வருது, அடுத்து சுக்கிர தசையில் சனி புத்தி வருது. கண்டிப்பாக இது வந்து அவர் வாழ்க்கையில் இந்த குரு புத்தியில் எப்படி அவர் வந்து அதை அந்த அரசியல் அமைப்பை கொண்டுன்னு போகிறாரோ அந்த அளவுக்கு அடுத்தது அவருக்கு வெற்றி கனி காத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் இந்த ஜாதகம் அதுபோல் இவருக்கு வந்து சுக்கிரன் ஆட்சியாக இருக்குது, சூரியன் திக்பலமாக இருக்குது, புதன் ஆட்சியாக இருக்குது, சந்திரன் ஆட்சியாக இருக்குது. இது போல் ஆட்சி பெற்ற கிரகங்களும் அந்த ராகு அப்படின்றது அந்த அதாவது உபஜயஸ்தானங்களில் வந்து பாவகிரகங்கள் இருக்கிறது ஒரு யோகம்னு சொல்கிறோம். அந்த காலகட்டத்தில் ராகு வந்து 3லையும் சனி பகவான் 10ல் இருக்கிறது அப்படின்றதும் ஒரு சிறப்பான அமைப்பு. இந்த அமைப்பு எல்லாமே இவருக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி தான் நம்ம ஜாதக ஆய்வுக்கு இந்த அரசியலுக்கான அமைப்பு இவருக்கு அடுத்தடுத்து வர தசாபுத்தி காலங்களும் அவருக்கு வந்து அதுக்கு சாதகமான நிலையாக இருக்கிறதால இந்த சுக்கிர தசை அவருக்கு ரொம்ப, அதுவும் காலபுருஷனுக்கும் 2ஆம் அதிபதி 2ல இருக்கிறார், 9ல் இருக்கிறார், அது அந்த வீட்லேயே ஆட்சியாக இருக்கிறார். அது காரக கிரகம், அதாவது அரசியலுக்கான கிரகம் சிக்காது கூட வேற சேர்ந்துருக்கு. திருமண வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் அப்படி இப்படி இருந்தாலும் இதை அந்த பொது வாழ்க்கை அப்படின்னும் போது இந்த சுக்கிரனோட தசை மீதி இருக்கிற காலகட்டங்கள் இவருக்கு நல்ல வெற்றியே கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இதில் இந்த அந்த குருவோட பார்வை தான் இப்போ இதில் வந்து முக்கியமான அமைப்பு அப்படின்றது குருவோட பார்வை தான். குருவோட பார்வை இந்த இடத்துக்கெல்லாம் இருந்து குருவோட புத்தி நடக்கிறதும், அடுத்து வர போகிற சுக்கிரதசையில் சனி புத்தி அப்படின்றதும் இந்த 9, 10, 5, 11 இது எல்லாமே கனெக்ஷன் ஆனது அப்படின்றது தான் இந்த ஜாதகத்தில் வந்து ஹைலைட்டான அமைப்பு. அவருக்கு அந்த சந்திரன் பலமாக இருக்கிறது அப்படின்றது, முயற்சி பண்ணுற ஸ்தானமும் பலமாயிட்டது அப்படின்றது, 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமும் பலமாக இருக்கிறது அப்படின்றது, இந்த காலகட்டங்கள் இந்த இந்த எல்லாமே பலமாக இருக்கிறதால இவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்கிறோம். இப்போ நேற்று ஏன் இதை அறிவிச்சார்னு பார்க்கும்போது இந்த பாருங்கள், இந்த இடத்துல வந்து கோச்சார சந்திரன் இங்கே தான் போச்சுங்க. குருவோட தொடர்பில் தான் அந்த கோச்சார சந்திரன் இருந்தது. இப்போ சந்திரன் வந்து கோச்சார சந்திரன் போகும்போது குருவோட தொடர்பில் இருக்கும்போது இவங்க ஜாதகத்தில் இருக்கிற குரு வந்து 7ஆம் அதிபதி, இது 4ஆம் அதிபதி. அப்போ அந்த குருவோட தொடர்பில் கோச்சார குரு அவங்க ஜாதகத்தில் இருக்கிற கோச்சார குரு சந்திரனை பார்க்குற காலகட்டத்தில் தான் அவங்க வந்து இதை வந்து அறிவித்தாங்க. அதுவும் வந்து ஒரு சிறப்பான அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா அடுத்து வந்து மிகப்பெரிய ராகு அப்படின்றது அந்த மிகப்பெரிய வளர்ச்சி, அதாவது அதை நேர் வழியில் போனாங்கன்னா அந்த ராகு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும், இல்லைன்னா அந்த ராகு வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும். அதனால் அந்த நடக்கிற குரு புத்தியில் இப்போ அந்த கட்டமைப்பை சிறப்பாக பயன்படுத்திங்கன்னா இவங்களுக்கு வளர்ச்சி இருக்குது. எப்பயுமே கோச்சார சந்திரனை தொடர்பு கொண்ட கிரகம் வந்து தசாபத்தியாக இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஜாதகத்தை அந்த வகையில் இவருக்கும் வந்து நல்ல பலன் சிறப்பாக நடக்கும். மீண்டும் ஒரு சிறப்பான ஆய்வில் திரும்ப சந்திக்கலாம். நன்றி நண்பர்கள்.